Hello good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம எம்பி vlogs of Malarvizhi சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஸ்பாஞ்சியான ஒரு ரவா கேக் தாங்க. ஆமாம், டேஸ்டியான யம்மியான ரவா கேக்குங்க. இந்த ரவா கேக்கு நம்ம எப்படி செய்கிறோம், இவ்வளோ சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம என்னென்ன பொருள் போட்டு செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு நீங்கள் நம்ம வீடியோவை போய் நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல் ப்ரிப்ரேஷன் தெரியும். சரிங்களா? பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக எவ்வளோ சாஃப்டாக யம்மியாக இருந்ததுங்க இந்த கேக்கு. அதனால் நீங்களும் செஞ்சு பார்க்கலாம். வாங்க என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போமா? பாருங்கள், இப்போ எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் காமிக்கிற பாருங்கள். ஒரு டம்ளர் ரவாங்க. இதை வறுத்த ரவாவும் இருக்கலாம், வறுக்காத ரவாவும் இருக்கலாம். எந்த ரவா வேணாலும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. சரியா? ஒரு டம்ளர் ரவாவுக்கு அரை டம்ளர் பாலுங்க. நான் பெரிய டம்ளர் ரவா எடுத்திருக்கேன், சின்ன டம்ளர் பால் கரெக்டாக வருங்க. அரை டம்ளருங்க. ஆயில் வந்து வாசம் இல்லாத ஆயிலுங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேங்க. ஓ அது அரை டம்ளரு. சுகர் வந்து பவுட்ரு பண்ணாமல் வச்சுருக்கேன். பவுட்ரு பண்ணி முக்கால் டம்ளர் வேணுங்க. அரை டம்ளர் ப வந்து கோதுமை மாவுங்க. இது மைதா மாவும் சேர்த்துக்கலாம், அது நம்ம ஆப்ஷனுங்க. பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூனு, பேக்கிங் சோடா அரை ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனுக்கு வெண்ணிலா எசன்ஸு, ரெண்டு முட்டைங்க. இது வந்து முட்டை வேணும்னா முட்டை வச்சு செய்யலாம், இல்லைன்னா முட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றி கூட செய்யலாங்க. நம்ம ஆப்ஷன். சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த ரவாவை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்மளால் எந்த அளவு பவுட்ரு ஆக்க முடியுமோ அந்த அளவு பவுட்ரு ஆக்கிக்கலாங்க. நைஸாக ஆக்க முடியாது, ஓரளவு தான் இருக்கும். இந்த அளவு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து பவுடரை வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கலாங்க. இந்த பவுலில் கொட்டி வச்சுட்டு திரும்ப இப்போ சுகரையும் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேங்க. அந்த பவுடர் சுகர் வந்து முக்கால் டம்ளருக்கு கொட்டிக்கிங்க. பவுடர் சுகரு, அந்த சுகரை அரைச்சி முக்கால் டம்ளர் க அளவு எடுத்துக்கிட்டேங்க. அரை டம்ளர் பாலுங்க, அதையும் அந்த பவுட்ரு சுகரோடையே ஊற்றிடுங்க. அரை டம்ளர் பால், அதுக்கப்புறம் அரை டம்ளர் எண்ணெய்ங்க. கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுங்க, அது வாசம் அடிக்கும். வாசம் இல்லாத oil, sunflower oil, refined oil ஊற்றிக்கலாங்க. அரை டம்ளர் அது ஊற்றியாச்சுங்க. ரெண்டு முட்டையும் உடச்சி இதில் ஊற்றிடலாங்க. உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்சியை ஓட விட்டு எடுக்கணும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஓடி எடுத்தோம்னா இந்த அளவு ஸ்மூத் பேட்டர் கிடைக்குங்க. பாருங்களேன் என்ன ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா ப்ளஃபியாக வருங்க அடித்து எடுக்கும்போது. இதை வந்து நம்ம ரவா பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பவுலில், அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு விஸ்கு வச்சு நல்லா கலக்கணுங்க. அந்த ஊற்றும் போதே அந்த பேட்டர் எப்படி விழுகுது பாருங்களேன். நம்ம பவுடர் சுகரு, பால், முட்டை, எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி அடித்து எடுத்தது இவ்வளோ ஸ்மூத்தாக வந்துச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு விஸ்கு வச்சுட்டு நல்லா அடித்து எடுக்கலாங்க. நீங்கள் பீட்டர் இருந்தாலும், எலக்ட்ரிக்கல் பீட்டர் இருந்தாலும் அதுலேயும் அடித்து எடுத்துக்கலாம். நான் விஸ்கு வச்சு தான் அடிக்கிற பாருங்கள். விஸ்கு வச்சு நல்லா கலக்கி எடுங்க.
என்றைக்குமே கேக்குக்கு மட்டும் நம்ம பேட்டர் ரெடி பண்ணும்போது ஒரே கிளாக் வைஸ்னால் கிளாக் வைஸ்லேயே தான் செய்யணுங்க, ஆப்போசிட்டில் கொண்டு போகக்கூடாது. சரிங்களா? இப்படியே வச்சு நல்லா லம்ஸ் இல்லாமல் கட்டி இல்லாமல் கலக்கிடுங்க. கலக்கி இந்த ப்ரிப்ரேஷனை அப்படியே என்ன பண்ணுறீங்க, ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த இருபது நிமிஷம் ஊறணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம், இங்கே வந்து குக்கரை வந்து ரெடி பண்ணிடலாம், ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். நான் குக்கரில் தான் வைக்கிறேன் பாருங்கள். குக்கரில் ஒரு ரெண்டு கப்பு டேபிள் சால்ட்டு போட்டு ஒரு ரிங் ஒன்று வச்சு மூடியில் கேஸ்கட்டும் இருக்கக்கூடாது, வெயிட்டும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் அது ப்ரீ ஹீட் ஆகட்டுங்க. சரிங்களா? ப்ரீ ஹீட் ஆகணும். கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணுங்க, ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டுங்க. அதுக்குள்ளே ரவாவும் ஊறிடும். நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு இது என்னென்னா, கேக் பேட்டர் ஊற்றுறதுக்கான கிண்ணத்தை ரெடி பண்ணி, அதாவது நெய் தடவி பவுடர் இந்த கோதுமை மாவு போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ரவா நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அந்த ஊற்றின பேட்டர் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவு இதாகிடுச்சு. இப்போ என்ன பண்ணால், நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கோதுமை மாவு அரை டம்ளரு, அதையும் போட்டுட்டு அந்த பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா அதையும் போட்டுட்டு சலிச்சிடுங்க. அந்த பேட்டர்லேயே சலிச்சு விட்டுட்டு அப்படியே நம்ம கலக்க வேண்டியது தாங்க சுத்தமாக. இது எதுக்காக செய்கிறோன்னா ஈவனாக கலந்து வரத்துக்கு தான். சரிங்களா? இப்போ இதை வந்து விஸ்கு வச்சு கலக்கக்கூடாதுங்க. ஒரு ஸ்பேடலாக வச்சுட்டு கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடுங்க. அப்படியே இப்படி எடுத்து போட்டு இப்படியே தான் இந்த கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் தான் நம்ம வந்து கலக்கணுங்க. மாவை ரொம்ப இதாகவும் போட்டு கலக்கக்கூடாதுங்க. சரியா? ஜென்டலாக அப்படியே வச்சு கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தட்லேயே கலக்கி விடுங்க. கலக்கி பேட்டர் நல்லா ஸ்மூத்தாக வந்ததும் எடுத்து நம்ம டஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதில் கொட்டிடலாம். இந்த வெனிலா எசன்ஸ் மிஸ் பண்ணிட்டேன், அதை ஒரு ஸ்பூன் இதாக பாருங்கள் ஊற்றி அதையும் நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு நம்ம இது க்ரீஸ் பண்ணி டஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, நெய் தடவி மாவு போட்டு அந்த கிண்ணத்தில் இப்போ இந்த பேட்டரை எடுத்து ஊற்றிடுங்க. பேட்டரை எடுத்து ஊற்றும் போது அப்படியே அந்த மாவு உழுகிற கன்ஸ் கன்சிஸ்டன்சி வச்சு மாவு நல்லா பேட்டர் ரெடி ஆயிருக்கான்னு ஈஸியாக சொல்லலாம். ஆமாங்க. இப்போ இந்த பேட்டரை எடுத்து ஊற்றும் போது அப்படியே மடிப்பு மடிப்பாக ரிப்பன் மடிப்பு மாரி விழுவுங்க மாவு. அப்படி விழுந்ததுன்னா மாவு நம்ம இந்த கேக் பேட்ரு கரெக்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோன்னு க சொல்லலாங்க, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அப்போ தான் நல்லா அந்த கேக்கும் ஸ்பாஞ்சியாக வரும். பாருங்கள், இப்போ ஊற்றும் போது அது எப்படி ஃபோல்டிங்கில் வருது பாருங்கள் மாவு. இந்த ஃபோல்டிங்கில் வந்துச்சுனாவே நம்மளுக்கு பேட்டர் கரெக்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த அளவு என்றைக்குமே நம்ம பண்ணுற பாத்திரத்தில் ஊற்றுற அந்த பேட்ரு வந்து முக்கால் ப கிண்ணத்துக்கு கீழே தான் இருக்கணுங்க. அப்போ தான் அது மேலே பஃபியாக எந்திரிச்சு வரும்போது உங்களுக்கு கரெக்டாக ஒரு பொங்கி வரும்போது இந்த அளவுக்கு இருந்து லேசாக டேப் பண்ணி வைங்க. ஏன்னா ஏர் பபுள்ஸ் இல்லாமல் இருக்கணும். டேப் பண்ணி இப்போ இது ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம் இல்லையா, அதில் தூக்கி ஸ்டாண்டில் வச்சுருங்க.
வைக்கும்போது பார்த்து ஜாக்கிரதைங்க. ஆல்ரெடி குக்கர் பயங்கர ஹீட்டில் இருக்கும், கையில் கீழே பட்டால் சுட்டுடும். கேர்ஃபுல்லாக வச்சுட்டு குக்கரை வந்து கேஸ்கெட் கிடையாது, வெயிட் கிடையாது, அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுங்க. ஏன்னா நம்ம அகலமாக போட்டோம்னா திக்னஸ் கம்மியாக இருந்ததுன்னு வைங்களேன் தேர்ட்டி மினிட்ஸ் போதும். திக்னஸ் ஹைட் அதிகமாக இருந்ததுன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தா பாருங்கள் எவ்வளோ பஃபியாக எந்திரிச்சு வந்திருக்கு. ஒரு கத்தியோ இல்லாட்டி டூத் பிக்கோ வச்சு குத்தி பார்க்கும்போது ஒட்டாமல் வரணுங்க. ஒட்டாமல் இருந்ததுன்னா கேக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. ஒட்டுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேலே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுங்க, சரியாக வரும். இப்போ எடுத்து ஆற வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சரில் வச்சு ஆற வச்சு கத்தி வச்சு சுற்றி அப்படியே எடுத்து விட்டுட்டு அப்படியே பாருங்கள் ஆடுதா, தலைகீழ கழுத்து இது கிண்ணத்தை கவுத்தி போட்டு தட்டுனிங்கன்னா அழகாக கேக்கு விழுவுங்க, சூப்பராக இருக்குங்க. எடுத்து வச்சிங்கன்னா இவ்வளோ நல்லா பஃபியாக இருக்குங்க. அமுத்துனா இங்கே பாருங்கள் எந்த அளவு ஸ்பாஞ்சியாக அமருது பாருங்களேன். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இந்த ரவா கேக் வந்திருக்குங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா கேக் எடுத்து கட் பண்ணி ஆகுதுங்க. என்ன அழகாக கத்தி ஸ்மூத்தாக இறங்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சூப்பரான ரவா கேக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மறந்துடாதீங்க. பாருங்களேன் எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக அந்த கேக் இருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள், அமுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். இதேமாரி நீங்களும் ரவா கேக் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? Okay, thank you viewers.